ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், விஜய் வந்து ஆட்சியை பிடிப்பார், அடுத்த முதலமைச்சர் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் விஜய் தமிழக அரசியலில் குதிப்பது என்பது ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. மக்கள் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய கட்சிகளை விட்டுட்டு புதுசாக ஒரு பிளேயர் வந்தாங்கன்னா அவங்க பக்கம் தான் போவாங்க. விஜய் தோற்க தோற்று போகலாம். விஜயோடைய அரசியல் வருகை திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரும் சவாலை உருவாக்கும். நிச்சயமாக அவர்கள் அதை வெளியில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அதுதான் உண்மை. ஸ்டாலினுக்கு பிறகு அடுத்த சிஎம் உதயநிதி தான் பொழுது விஜய் மாதிரி ஒரு காம்படிட்டர் வரும்பொழுது பாத்தியதை யாருக்கு? ஏன்னா he will be a forceful disruptor. நான் மறுபடியும் சொல்றேன், அவர் ஜெயிப்பார் நான் சொல்லலை. நான் சொல்றது முரண்பாடு இருந்ததுன்னா நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். என்ன ஏன்னா அவர் விஜய் வந்து மிகப்பெரிய சவாலை சந்திக்க போகிறார். ஏன்னா திமுகவை எதிர்கொள்றதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் திமுக பவரில் இருக்கும்போது கண்டிப்பாக அவர்களை எதிர்கொள்வது என்பது அவங்களோட மிஷினரி ரொம்ப பவர்ஃபுல், டிஎம்கேவோட மிஷினரி ரொம்ப பவர்ஃபுல். பார்ட்டி அஸ் சச் பவரில் இருந்தாலும் இல்லாட்டி, ஆனால் கட்டமைப்பு ரீதியாக திமுகவை வந்து கலைஞர் வந்து அந்த அளவுக்கு வளர்த்தெடுத்திருக்கார்.
செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் போல தான் ச- சம்பாரிச்ச பணத்தெல்லாம் மக்களுக்கு செலவு பண்றதுக்காக அரசியலுக்கு வராரு. ஸோ விஜய் அரசியலுக்கு வர்றதுல ஒரு நல்லது, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட்டிவா ரொம்ப பேசியிருந்தார்.
விஜய் வருகிறார் என்றால் அவரை தங்கள் பக்கம் ஈர்த்து கொள்ள அதிமுக விரும்புகிறது, ஏதாவது ஒரு ரூபத்தில் அல்லது கூட்டணி வைத்துக் கொள்ள விரும்பு விரும்புகிறது. விஜய் எம்ஜிஆரோடு ஒப்பிடுறாங்கன்னா இவங்க உண்மையான அதிமுக தொண்டர்களே கிடையாது. வெளிப்படையாக நான் சொல்லுவேன். ஜெயலலிதா இருந்தால் இந்த வார்த்தை வாயிலிருந்து வருமா? எம்ஜிஆரோட எப்படி நீ விஜயை ஒப்பிடுவ? ஸ்லேட்டு பல்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீ எம்ஜிஆர் ஆயிடுவியா?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நன்றாக.
ஆ சார், இப்போ முதலாவதாக இப்போ தமிழக அரசியல் வட்டாரத்துல ஒரு பேசுபொருளாக தமிழக வெற்றி கழகம் உருவாகி இருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய அஹ், கட்சி கொடி, கொள்கைகள் இதெல்லாம் சொல்வதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கான நகர்வுகளையும் அவங்க இப்போ நகர்த்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த கட்டத்துல ஒரு முக்கியமான இன்னொரு முக்கியமான பாயிண்டாகவும் சொல்றது, இது வரைக்கும் எண்பது லட்சம் உறுப்பினர்கள் அதுல வந்து ஜாயின் ஆயிட்டு இருக்கிறாங்க. எண்பது லட்சத்துக்கும் மேல போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்களை நெருங்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ம, ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு திராவிட கட்சிகளுக்கு அஹ், அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் இன்னைக்கு அஹ், போட்டு அது ஒரு பேசு பொருளா இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மூமெண்ட்ஸை எப்படி பார்க்க?
இல்லை, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தலுக்கு வருவதாக அறிவித்து விட்டார். என்னுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான், மக்களவைத் தேர்தல் நான் வரவில்லைன்னு அவர் தெளிவாக அறிவிச்சிட்டார். இப்போ இந்த மக்களை இந்த முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வந்த பிறகு அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் சூடு பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. I think June அவருக்கு பர்த்டே.
ஜூன் இருபத்தி ரெண்டு.
ஆ அன்றைய நிகழ் அன்றைய தினம் வழக்கம் போல் அவர் இந்த மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது, ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதெல்லாம் செய்வார். கடந்த முறையும் அதை அவர் செய்தார்னு நினைக்கிறேன். இந்த முறை அதிகமாக அது இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா எலெக்ஷன் நான் பாலிடிக்ஸ் வரேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ண பிறகு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதனால் அவருக்கு கண்டிப்பாக இந்த முறை ஆரவாரம் அதிகமாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் சொன்ன அந்த மெம்பர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்லேயே போய் நிறைய பேர் லட்சக்கணக்கில் பண்ணியிருக்காங்கன்றாங்க. நீங்கள் சொல்கிறீங்க எண்பது லட்சம் பேர்னு, அது எவ்வளோ தூரம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் கணிசமான அளவு நான் கேள்விப்பட்ட வரையில் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சத்தை தாண்டி என்னமோ இருந்ததுன்னு ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு கேள்விப்பட்டேன். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், விஜய் வந்து ஆட்சியை பிடிப்பார், அடுத்த முதலமைச்சர் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் விஜய் தமிழக அரசியலில் குதிப்பது என்பது ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது ஒரு அது ஒரு எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நிச்சயமாக அது ஒரு கன்சர்ன் வாங்க ஆங்கிலத்தில், அது ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மை. அதை அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட விமர்சனங்களை அவர்கள் கடுமையாக இதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விஜய் அரசியலுக்கு வரதன் மூலமாக அவர் ஆட்சியை பிடிப்பார் நான் சொல்லலை. ஆனால் திமுகவுக்கு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக இருப்பார். Vijay may be a Vijay will definitely be a disruptor, may not be a victor. அவர் வெற்றியாளராக இந்த தேர்தலில் இருபத்தாறில் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. கண்டிப்பாக அவர் வந்து ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா டிஎம்கேக்கு குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸ். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், என்னுடைய வார்த்தைகளை நான் அளந்து பயன்படுத்துகிறேன். டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக குறிப்பாக திமுகவில் அடுத்த முதலமைச்சராக வர இதுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு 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 போட்டியாளராக, அது ஒரு சமமற்ற போட்டி தான், ஒரு போட்டியாளராக ஆங்கிலத்தில் மறுபடியும் நான் பயன்படுத்துகிறேன், உதயநிதிக்கு ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக, டிஎம்கேக்கு ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக கண்டிப்பாக விஜய் உருவெடுத்து கொண்டிருக்கிறார். அவர் அரசியலுக்கு அதிகாரபூர்வமாக வந்த பொழுது நிச்சயமா அது டிஎம்கேக்கு சேலஞ்சு தான். திமுக தோத்துரும், விஜய் ஜெயிச்சிருவார் அப்படி நான் சொல்லலை அப்படி நான் சொல்லலை பட் டெஃபினட்டா உதய் வருவது என்பது விஜய் வருவது என்பது உதய்க்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் தான். ஏன்னா மக்கள் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய கட்சிகளை விட்டுட்டு புதுசாக ஒரு பிளேயர் வந்தாங்கன்னா அவங்க பக்கம் தான் போவாங்க. விஜய் தோற்க தோற்று போகலாம், உதயோட வெற்றியை அவர் கணிசமான அளவு தடுத்து நிறுத்தலாம். அவருக்கு ஒரு சேலஞ்சரா, மறுபடியும் சொல்றேன், டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக அவர் வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். எந்த கட்சிக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தும் நீங்க கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக திமுகவுக்கு தான் பெரிய அது ஒரு சவாலை உருவாக்கும். நிச்சயமாக அவர்கள் அதை வெளியில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் அதுதான் உண்மை. விஜயோடைய அரசியல் வருகை திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரும் சவாலை உருவாக்கும், கண்டிப்பாக பெரிய சவாலை உருவாக்கும். மறுபடியும் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், விஜய் ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு இருபத்தாறில் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து அதிமுக, நாம் தமிழர் கட்சி, அது மாதிரியான கட்சிகள் அப்படின்றது அடுத்த கட்டமாக இருக்கு. இதுல குறிப்பாக நம்ம சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி இப்ப அடுத்து எவால்வ் ஆகி வரக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த முறை வந்து முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இப்ப இந்த இந்த தருணத்துல வந்து சீமானுக்கு நாம் தமிழர் இது தமிழக வெற்றி கழகம் உருவெடுப்பதனால மிகப்பெரிய அளவுல அவருடைய அந்த ஓட் பேங்கிங்கா இருக்கட்டும், அவங்களுடைய யங்ஸ்டர்ஸோடைய அந்த பவரா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அப்படியே விஜய்க்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. இதெல்லாம் நீங்க சொல்லும் பொழுது திமுகவை மட்டும்தான் கார்னர் பண்ணி சொல்றீங்க. ஆனா அதிமுகவை இதுல நீங்க இது பண்ணவே எடுக்கல. ஆனா ஒருவேளை நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அதிமுகவினுடைய அந்த செல்வாக்கை விஜய் பெற்று விடுவார் அப்படின்ற கோணத்துல நீங்க சொல்றத மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி அந்த கோணத்துல எதுவும் சொல்ல வர்றீங்க?
நான் அதை தான் சொன்னேன், நீங்கள் என் வார்த்தைகளை சரியாக கவனிக்கல. அதிமுக பற்றி நான் பேச வரத்துக்குள்ளே உங்களோட கேள்வி வந்து விட்டது. அதாவது ஏடிஎம்கேலேருந்தும் நாம் தமிழர்லேருந்தும் வாக்குகள் கண்டிப்பாக விஜய்க்கு போகும். அதை விட குறைவாக கூட திமுகவிலிருந்து போகலாம், நான் மறுக்கவில்லை. நாம் தமிழர்லேருந்தும் அதிமுகவிலிருந்தும் அதிகமான வாக்குகள் விஜய்க்கு நகரலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக திமுகவிலிருந்தும் வாய்ப்புகள் விஜய் நோக்கி நகரும். யார்கிட்ட இருந்து அதிகமாக நகருதுன்றது வந்து இப்போ டிபேட்டபிள். I believe, நான் நம்புறேன், திமுகவை விட அதிமுகலேருந்தும் நாம் தமிழர்லேருந்தும் விஜய்க்கு வாய்ப்புகள் போவதற்கு வாக்குகள் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நான் ஏன் இதை திமுகவுக்கு பெரிய சவால் அவங்க ரெண்டு பேரை விட சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா டிஎம்கேக்கு தான் ஸ்டேக்ஸ் அதிகம். நான் சொல்றது புரியுது இல்லையா? நான் சொல்றது முரண்பாடு இருந்ததுன்னா நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். என்ன புரியுதா நான் சொல்றது? ரெண்டு the both ADMK and நாம் தமிழர்லேருந்து விஜய்க்கு வாக்குகள் நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். கணிசமான அளவு கூட நாம் தமிழர்லேருந்து விஜய்க்கு வாக்குகள் போகலாம், அதிமுகவிலிருந்து ஓரளவுக்கு போகலாம், திமுகவிலிருந்து கண்டிப்பாக போகும். ஆனா சவால் திமுகவுக்கு தான் இவங்க ரெண்டு பேரை விட. ஏன் நான் சொல்றேன்?
ஏன்னா நேரடி போட்டியாளராக திமுக தான் வருவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றதை.
திமுக தான் வரும்னு சொல்றீங்க.
இவங்களுக்கு தான் ஸ்டேக்ஸ் அதிகம். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினை அடுத்த முதலமைச்சராக திமுக என்று நன்றாக தயார் செய்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இப்ப தேர்தல் முடிந்த உடனேயே கூட வந்து உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய கருத்து. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மன்மோகன் சிங் அரசு ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்ற உடனேயே வெற்றி பெற்ற உடனேயே மு க அழகிரி அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன்பு நினைக்கிறேன், அல்லது பொறுப்பேற்ற பிறகு துணை முதலமைச்சராக ஸ்டாலினை கலைஞர் நியமித்தார். முதலமைச்சர் கலைஞர் வந்து மு க ஸ்டாலினை தான் முதலமை இது டெப்டி சிஎம் ஆக்கினார். எப்பன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த உடனே. அதே மாதிரி இந்த முறை ரிசல்ட் வந்த பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாதம் துணை முதலமைச்சராக துணை முதலமைச்சராக அவர் பதவி ஏற்பார், அல்லது இந்த ஆண்டு இறுதிக்குள் அவர் பதவி ஏற்பார் என்பதுதான் பரவலாக இருக்கக்கூடிய கருத்து. ஏன்னா டைரக்டா முதலமைச்சர் போறதுக்கு முன்னால அந்த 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 ட்விட்டர்ஷிப் ட்விட்டர் அதாவது வந்து அந்த அந்த ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ஆர் ட்விட்டர்ஷிப்னுவாங்க. உங்களுக்கு வந்து அந்த பயிற்சி தேவைப்படும். உங்களுக்கு வந்து பல இலாக்காக்களை அவங்களுக்கு ஒதுக்குவாங்க. அவங்களுக்கு அந்த அனுபவம் நேரடியாக முதலமைச்சர் பதவியில் உட்காரதை விட துணை முதலமைச்சராக இருந்துட்டு போனாதான் அது வசதியாக இருக்குன்றது ஒரு பரவலான ஒரு புரிதல்.
துணை முதலமைச்சர் பதவி ஒன்று அரசியலமைப்பு சாசனத்தில் கிடையவே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைஞர் வந்து உதயநிதி ஸ்டாலினை டெப்டி சிஎம் ஆக்கும்போது governor by order of the governor அவ்வளோதான், சிஎம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு ஜிஓ போட்டு வந்துட்டாங்க. இன்ஃபேக்ட் ஓபிஎஸ் ஆகும்போது அப்படி அது கூட இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், விஜய் வரும் பட்சத்தில், விஜய் வந்துட்டாரு, ஆக்டிவ் பாலிடிக்ஸ் எடுத்த இருக்கும் பொழுது நாம் தமிழர் ஏடிஎம்கே ரெண்டுலேருந்தும் வாக்குகள் போகும், திமுகலேருந்தும் வாக்குகள் போகும். ஆனால் சவால் திமுகவுக்கு தான் அதிகம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாக்குகள் வேணால் அங்கேருந்து போகலாம், திமுகவில் தான் சவால்கள் அதிகம். ஏன்னா இப்போ அடுத்த சிஎம் கனவுல இருக்கக்கூடிய அடுத்த அவர் தான் ஸ்டாலினுக்கு பிறகு அடுத்த சிஎம் உதயநிதி தான் பொழுது விஜய் மாதிரி ஒரு காம்படிட்டர் வரும்பொழுது பாத்தியதை யாருக்கு? ஏன்னா he will be a forceful disruptor. நான் மறுபடியும் சொல்கிறேன், அவர் ஜெயிப்பார் நான் சொல்லலை. டிஸ்ரப்டருக்கும் விக்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார், டிஎம்கேவோட சான்சஸ் அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார். அதனால தான் நான் அவர் டிஸ்ரப்டர்னு சொல்கிறேன். ஆகவே எல்லா கட்சிகள்லேருந்தும் விஜய்க்கு வாக்குகள் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவரால் அந்த சவாலை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும்? ஏன்னா இருபத்தாறில் ஃபர்ஸ்ட் டைம் அவர் டைரெக்டாக அசம்பிளி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்தில் அசம்பிளி எலெக்ஷனுக்கு போறாருன்னா, அதுவும் டிஎம்கே எல்லாம் வந்து டிஎம்கேன்ற கட்சி வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஐம்பத்தி ரெண்டில் பொது தேர்தலை பாய்காட் பண்ணி ஐம்பத்தேழுலேருந்து அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லா அசம்பிளி எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட எலெக்ஷன் மிஷினரின்றது இந்தியாவிலே பவர்ஃபுல்லான எலெக்ஷன் மிஷினரி டிஎம்கேவோட மிஷினரி. அதுவும் அவங்க பவரில் இருக்கும்போது அவங்களோட எலெக்ஷன் மிஷினரி பயங்கரமாக இருக்கும். எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. எல்லாமே பூத் கமிட்டி மேனேஜ் மேனேஜ்மெண்ட்லேருந்து கள்ள ஓட்டு போடுறதுலேருந்து மணி டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எல்லாமே, that is everything related with elections. எலெக்ஷன்ஸை face பண்ணுறதுல இந்தியாவிலே பவர்ஃபுல் பார்ட்டி டிஎம்கே தான். அதை அந்த மெஷினரியை மேட்ச் மேட்ச் பண்ணுற அளவுக்கு விஜய் கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சந்தேகம். பட் மக்கள் வந்து அதையும் மீறி வந்து வாக்குகளை போடலாம். ஜெயிப்பார்னு சொல்லலை, but he will be Vijay will be definitely disruptor in twenty six elections for D M K.
வாக்குகள் ஒரு பக்கம் மடைமாறுவது அப்படின்றது நடக்கும் சார். இன்னொரு பக்கம் கட்டமைப்பிலேயே இருக்கிற முக்கிய புள்ளிகள் வந்து தாவணும்னு நினைக்கிற அந்த விஷயம். ஏன்னா இங்க அதை தான் முக்கியமா மேற்கோள் காட்டுறாங்க. ஆஹ் திமுகவுல இருந்தும் சில பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுகவுல மாஜிக்கள் இருக்கிறாங்க ஒரு சிலர், அவங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் இந்த மாதிரி முக்கிய புள்ளிகள் நகரும் போது அப்ப இந்த கட்சி கட்டமைப்புல ஒரு சில மாறுபாடுகள் ஏற்படும். அப்போ அப்படி மாறும்போது இது ஒரு சில இடத்துல கூடாரமே காலியாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல யார் யாருக்கு நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, எந்த அளவிற்கு அப்படிங்கிறது?
இல்லை, கண்டிப்பாக எல்லா பார்ட்டிஸ்லேருந்தும் விஜய்க்கு நகருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக நாம் தமிழர், அதிமுக, திமுக இந்த மூன்று கட்சிகள்லேருந்து விஜய் நோக்கி நகருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதிமுகலேருந்து அதிகமாக போவார்கள். அதிகமான நம் எண்ணிக்கை அளவுலன்றதோட குவாலிட்டேட்டிவாக சிலர் நகருவதற்கான வாய்ப்புகள் தான் தகவல்கள் வருது. இப்போ யாராவது பேரே சொல்கிறாங்க, அது எதையுமே இங்கே மென்ஷன் பண்ண முடியாது, எல்லாமே ஹேஷியங்கள். டிஎம்கேல வந்து ஓரங்கட்டப்பட்டவர்கள் நகருவார்கள். ஸோ எல்லா பார்ட்டிலேருந்துமே அங்கே போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. தலைவர்கள் இப்போ இருக்கக்கூடிய கட்சிகளில் ஓரங்கட்டப்பட்டவர்கள், அங்கே அவங்களுக்கு ஃப்யூச்சர் இல்லைன்றவங்க, அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விஜயை நோக்கி நகரதான் செய்வார்கள். சிலர்லாம் பேசுகிறாங்கன்னு இப்பயே தகவல்கள் வருது. But these are all only rumours, உங்களுக்கு வந்து காசிப்ஸ் தான். அதை அவர் விஜய் பாலிடிக்ஸ்க்கு ஆக்சுவலாக அவர் வந்த பிறகுதான் நம்ம இதை பற்றி பேச முடியும்.
இந்த ஒரு கட்சி மாற்று கட்சியிலிருந்து சேர்றதுல கூட விஜய் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வருது. அதாவது தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் இந்த கட்சியிலிருந்து வர்றவங்க நம்ம கட்சிக்கு வேண்டாம், சேர்த்துக்காதீங்கன்னு சொல்றாங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. பாஜகல இருந்து வரும்போது கொள்கை ரீதியாக முரண்பாடுகள் கொண்டவர்கள்னு சொல்வது, குறிப்பாக தேமுதிகல இருந்து வரும்போது அது விஜயகாந்த் அவர்களுக்கு செய்யற ஒரு துரோகமாக இருக்கும், அப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்றது. நாம் தமிழருக்கு இது போல ஒரு காரணம். இந்த மாதிரி ஒரு பிளானிங், இது இந்த ஸ்டெப்பை எப்படி பார்க்குறீங்க? இந்த கட்சியிலேருந்து வர்றவங்கள வேணான்னு சொல்றது.
இல்லை, இதெல்லாம் வந்து ஹேஷியங்கள் ஏதோ பத்திரிகையில் எழுதினதை வச்சு நீங்கள் கேட்குறீங்க. அப்படிலாம் ஒரு கட்சி வந்து நடத்த முடியாது. இவன் வேணும் இவன் வேணும், ஃப்ரெஷ்ஷாக வரும்போது யார் வந்தாலும் ஏற்றுக்கணும். அவன் கடந்த காலத்தை வந்து நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்துக்கலாம் இருக்க முடியாது. நீங்கள் இன்னைக்கு இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு ஒருத்தன் வரானா ஃபைன், அவ்வளோதான். இந்திய குடிமகனாக இருக்கணும், வேற எந்த தகுதியும் இல்லை. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சி இதில் வந்து இப்போ இது பாலிடிக்ஸ். இது விஜய் வந்து வர்றதுக்கு முன்னாலேயும் சரி, வந்த பிறகு இன்னும் அதிகமாக நிறைய யூகங்களின் அடிப்படையில் செய்திகள் எழுதப்படும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் விஜய் வந்து மிகப்பெரிய சவாலை சந்திக்க போகிறார். ஏன்னா திமுகவை எதிர்கொள்றதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் திமுக பவரில் இருக்கும்போது கண்டிப்பாக அவர்களை எதிர்கொள்வது என்பது அவங்களோட மிஷினரி ரொம்ப பவர்ஃபுல், டிஎம்கேவோட மிஷினரி ரொம்ப பவர்ஃபுல், பார்ட்டி அஸ் சச் பவரில் இருந்தாலும் இல்லாட்டி. ஆனால் கட்டமைப்பு ரீதியாக திமுகவை வந்து கலைஞர் வந்து அந்த அளவுக்கு வளர்த்தெடுத்திருக்கார். அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு நெடுஞ்செழியன் தான் தலைவராக வரணும். ஆனால் ரொம்ப சாதுரியமாக செயல்பட்டு கலைஞர் தலைமை பதவியை கைப்பற்றினார். அதனால தான் திமுக இன்னைக்கு நிற்குது. கலைஞர் மட்டும் அன்னைக்கு தலைவராகாம நெடுஞ்செழியன் கையில் கட்சி போயிருந்ததுன்னா, நாவலர் கையில் போயிருந்ததுன்னா திமுக கதை முடிஞ்சிருக்கும். ஸோ ஆயிரம் குறைகள் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் நம்ம நம்முடைய கலைஞர் என்ற அந்த மாபெரும் தலைவர் அவர் கட்டி காத்த அந்த இயக்கம் சிஸ்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு அவர். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வைகோ அவர்கள் தொண்ணூற்றி மூணில் பிரிஞ்சு தொண்ணூற்றி நாலில் ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று விட்டார். அப்போ வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஒரு பெரிய ஊர்வலம். அப்போ வந்து திமுக அறிவாலயம் வழியாக அந்த ஊர்வலம் போகிறதுக்கு பிரச்சனையாகி அப்புறம் அந்த பக பாதையை மாற்றி விட்டாங்க. அப்போ அறிவாலயத்தை கைப்பற்றுவதற்கெல்லாம் மதிமுக முயற்சி செய்கிறது என்று சொல்லப்பட்டு திமுக கொடியையும் திமுகவோட அறிவாலயம் அந்த இதெல்லாம் வந்து பெயரையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அப்போ எது உண்மையான திமுக அப்படின்னும் பொழுது எங்கிட்டையும் பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் வைகோ கிட்ட போனாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் என்கிட்ட இவ்வளோ பேர் இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர் இவ்வளோ பேர் இருக்காங்கலாம் அவர் வைகோ கிளைம் பண்ணார். அதனால திமுகவோட கொடி சின்னம்லாம் நான் தான் பயன்படுத்துவேன்னு அவர் சொன்னார். அப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது கபில் சிபல் திமுக அப்பியர் ஆனார். நான் அதை கவர் பண்ணியிருக்கேன், அந்த ப்ரொசீடிங்ஸை நான் பார்த்துருக்கேன் ஹைகோர்ட்டில். அப்போ அவர் வந்து கபில் சிபல் சொன்னார், என் வாழ்க்கையில் வந்து நான் எவ்வளவோ கட்சிகளுக்காக அப்பியர் ஆயிருக்கேன், ஆனால் மெட்டிகுலஸாக ரொம்ப தெளிவாக தன்னுடைய கட்சி ஆவணங்களை பராமரிக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் பராமரிக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் இவ்வளவு பேர், அப்புறம் ஃபினான்சஸ், இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக குறிப்பாக எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்க, எவ்வளோ பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, இது எல்லாத்தையும் மெட்டிகுலஸாக ரொம்ப அழகாக ரொம்ப முறையாக பயன் பராமரிக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். நான் இதை வந்து என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன்னு கபில் சிபல் சொன்னார்.
தீர்ப்பு திமுக சாதகமாக வந்தது. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய ஒரு செயற்குழு கூட்டத்தில் நினைக்கிறேன் நான், நாங்கள் அங்கே ரிப்போர்ட்டர்ஸ் அங்கே நிற்கும் போது முரசொலி மாறன் கிட்ட வந்து நான் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க, நாங்களே உள்ளே போய் செக் பண்ணலாமா, ஏன்னா நீங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் செயற்குழுன்றீங்க, அவங்களும் சொல்கிறாங்க, இப்போ உங்கள் ஐடி கார்டை காமிச்சு நாங்கள் வந்து பார்க்கலாம், தாராளமாக போய் செக் பண்ணுங்க. உள்ளே போய் ரிப்போர்ட்டர்ஸ் செக் பண்ணாங்க. ஏன்னா ஜெனுவினாக வச்சிருந்தார். இது எல்லாமே நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் வந்து அந்த கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக நடத்தினாருன்றது வந்து வெறும் தேர்தல் காலத்தில் மட்டும் கிடையாது. கட்சியோட அந்த அமைப்பு விதிகள், கட்சியோட ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே கலைஞர் வந்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டு போயிருக்காரு. இன்னொரு விஷயம், அவங்க கிட்ட வந்து பணம் நிறையா இருக்குது. ரெண்டு அறக்கட்டளைகள் திமுக கிட்ட இருக்குது. அவை இரண்டுமே முறையாக பராமரிக்கப்படக்கூடிய அறக்கட்டளைகள். அந்த அறக்கட்டளைகளில் பலாயிரம் கோடி பெருமானம் உள்ள அறக்கட்டளைகள் அது வந்து அவையெல்லாம் முறையாக பராமரிக்கப்படுகிற அறக்கட்டளைகள். இன்னைக்கு பணம் இல்லைன்னா எலெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, அவங்க கிட்ட மீடியா பவர் பயங்கரமாக இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டும் உங்கள் கையில் இருக்குது. இப்போ ரெண்டா முன்னொன்று, ஆவரேஜ் டிஎம்கே ஒர்க்கர் வந்து ஒரு திமுக ஒரு ஒர்க்கர்ன்றவன் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாலு ஒர்க்கருக்கு ஈக்குவல். நான் சொல்கிறது உங்களுக்கு பதவி பதவியில் இருந்தாலும் இல்லாட்டி. நான் இது எல்லாத்தையும் இந்த பேக்ரவுண்டை விலாவாரியாக ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த கட்டமைப்பை இந்த இந்த ஸ்ட்ரக்சரை தான் விஜய் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளோ ஈஸி இல்லை. பட் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அதே நேரத்தில், அதனால தான் நான் சொல்கிறேன், சரிவு திமுக வாக்கு வங்கியில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அஞ்சு வருஷம் பொறுத்து கவர்மெண்ட் மக்கள்கிட்ட போகும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். அது அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் பழைய ஆளுங்களை பழைய பிரச்சாரங்களுக்கு போடுறத விட புதுசாக வரவங்களுக்கு போடலாமேன்னு ஏ செக்ஷன் ஒரு செக்ஷன் விரும்பும். அதனால தான் நான் சொன்ன, திரும்ப திரும்ப சொல்கிறேன், Vijay will be a disruptor. கண்டிப்பாக அது திமுகவுக்கு சவால் தான். இவ்வளோத்தையும் சொல்லிட்டு நான் சொல்கிறேன், அது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரும் சவால் தான்.
விஜய் அரசியலை மையப்படுத்தி அதிமுகவில் ஒரு சின்ன நகர்வுங்க சார். அதாவது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்த நாள் வந்தது, எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் வந்து அதுல இது பண்ணாங்க. ஆனா பாஜக தலைவர்களை மட்டும் ஒரு ரீப்ளை பண்ணவே இல்லை, நன்றி சொல்லவே இல்லை. விஜய்க்கு நன்றி சொல்லியிருந்தார். இதை மென்ஷன் பண்ணி கேட்கும்போது செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் போல தான் ச- சம்பாரிச்ச பணத்தெல்லாம் மக்களுக்கு செலவு பண்றதுக்காக அரசியலுக்கு வராரு. ஸோ விஜய் அரசியலுக்கு வர்றதுல ஒரு நல்லது, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட்டிவா ரொம்ப பேசியிருந்தார். ஆஹ் அதே போல ஒரு க ஒரு தகவலும் வெளியானது என்னன்னா, அதிமுக சார்பில் இப்போ ஆஹ் ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள்லாம் வரும் பொழுது அதுல வந்து கொஞ்சம் ஆஹ் ஒரு ஆதரவு கேட்கிற ஒரு மு- முடிவுகளும் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, பரிசீலிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல நீங்க சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரும்போது ஆஹ் அதிமுக பாஜக அப்படி போறதுக்கு பதிலாக கொஞ்சம் இவருக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களோ மக்கள், கொஞ்சம் புதுசா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்போது, அப்போ விஜயை தன் பக்கம் வைத்துக்கொள்ள ஒரு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு ஆஹ் ஒரு ஒரு பிளான் பண்றாங்களா அதிமுக, இல்ல அந்த தேவை அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
உண்மை நீங்கள் சொல்றது. விஜயின் தேவை அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஓட் கேச்சர்ஸ் இன்னைக்கு அதிமுக இல்லை, ஜெயலலிதா போன பிறகு. விஜய் வருகிறார் என்றால் அவரை தங்கள் பக்கம் ஈர்த்து கொள்ள அதிமுக விரும்புகிறது, ஏதாவது ஒரு ரூபத்தில், அல்லது கூட்டணி வைத்துக் கொள்ள விரும்பு விரும்புகிறது.
இதுதான் சொல்றேனே, விஜயோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ்நாடு அரசியலில் கண்டிப்பாக வந்துடுச்சு, ஆல்ரெடி வந்துடுச்சு. எல்லாருமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி ஏடிஎம்கே, நாம் தமிழர் எல்லாருக்குமே வந்து விஜய் விஜயோட அந்த ரோல் வந்து தங்களுக்கு சாதகமாக இருக்குமோ என்கின்ற ஒரு ஒரு யோசனை எல்லாருக்குமே, அதாவது டிஎம்கேக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்திருக்கிறது என்பது உண்மை. அந்த அதிமுகவோட அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, செல்லூர் ராஜு சொன்னதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மாதிரியான அபத்தமானது. அதெல்லாம் எம்ஜிஆரையும் விஜயும் ஒப்பிடுறாங்கன்னா இன்னைக்கு இருக்க அதிமுக பலவீனம் அடைஞ்சு போயிடுச்சு. விஜய் எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்கன்னா இவங்க உண்மையான அதிமுக தொண்டர்களே கிடையாது. வெளிப்படையாக நான் சொல்லுவேன். ஜெயலலிதா இருந்தால் இந்த வார்த்தை வாயிலேருந்து வருமா? எம்ஜிஆரோட எப்படி நீ விஜயை ஒப்பிடுவ? எல்லாரும் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாதுங்க. எம்ஜிஆரை பார்த்துட்டு வந்த எத்தனையோ பேர் தோத்து தான் போயிருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆர்ன்றது சினிமா மூலமாக வந்த ஆளுமை கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. திராவிட இயக்கம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கம் உருவாக்கியவர் தான் எம்ஜிஆர்.
செயல்பாடுகள் ரீதியா இல்லாம அந்த சம்பாதித்ததை மக்களுக்கு செலவழிக்கின்றது.
எங்க நாலு பேர் என்ஜிஓஸ் என்னங்க இது வந்து ரொம்ப அபத்தமான ஆர்குமெண்ட்டுங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ செஞ்சாங்க அது பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் எவ்வளோ செஞ்சாரு, பாக்யராஜ் கூட செஞ்சாரு, டி ராஜேந்தர் செஞ்சாரு. ஸ்லேட்டு பல்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீ எம்ஜிஆர் ஆயிடுவியா? எம்ஜிஆர்ன்றது சினிமாவில் வந்து எம்ஜிஆர் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் திராவிட இயக்கத்தால் உருவாக்கப்பட்டவர். திராவிட இயக்கம் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை, திராவிட இயக்கம் இல்லைன்னா ஜெயலலிதா இல்லை. இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு எந்த சினிமாக்காரனாலும் ஜெயிக்க முடிஞ்சது. இந்த ரெண்டு பேரும் சினிமாக்காரர்களால ஜெயிக்கல, அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த புரிதலே இல்லை. இவர்கள் திராவிட இயக்கம் பெற்றெடுத்த குழந்தைகள், அப்படிதான் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். திராவிடியன் மூவ்மெண்ட் இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருமே கிடையாது. மற்றவங்களால வந்து அதை ஏன் சைன் பண்ண முடியலன்னா உங்களுக்கு மூவ்மெண்ட் இல்லை. தனி மனித ஆளுமையை வச்சுட்டு நீ எலெக்ஷன்லாம் ஜெயிக்க முடியாது. எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வந்துடும்? அது இன்னைக்கு இருக்க எலெக்ஷன்ஸ்லாம் வந்துங்க மணி ஃப்ளோ பயங்கரமா இருக்குங்க. ஆந்திராவில் பார்த்தீங்கல்ல, நேற்று என்ன முந்தா நாள் என்ன நிலைமைன்னு, பணம் கொடுக்கலன்னு பல மாவட்டங்களில் ரோட் பிளாக், சாலை மறியலுங்க. இந்த வெக்கக்கேடு எங்கே போய் சொல்லுவீங்க? ஒரு ஓட்டுக்கு தமிழ்நாடுலாம் ஒன்றுமே கிடையாது. ஆந்திரால ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்குமா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ பேர் கொடுக்க வேண்டியிருக்கும் ஒரு கேண்டிடேட்? அசம்பிளினா ஒரு தொகுதிக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம், அசம்பிளிலாம் பார்லிமெண்ட் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம், பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் இருக்கக்கூடிய கான்ஸ்டுவன்சிஸ். அப்போ எனக்கு காசு கொடுக்கலன்னு ஜனங்க ரோட்ல இறங்கி மறியல் பண்றாங்க. இந்த வெக்கக்கேடு எங்க போய் சொல்லுவீங்க? இதுதான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும். சாதாரண மனுஷனால எலெக்ஷன்ல நிக்கிறத பத்தி நினைச்சே பார்க்க முடியாது. அப்ப இவ்வளவு பணம் எங்க இருந்து வரும் உங்களுக்கு? அப்ப பல விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. ஆகவே நீங்க வந்து இந்த செல்லூர் ராஜு விஷயத்துக்கு வருவோம். செல்லூர் ராஜு எம்ஜிஆரோட அவர் ஒப்பிடுறது அதிமுக எவ்வளவு பலவீனமா இருக்குன்றதை காட்டுது. உண்மையான அதிமுக தொண்டை இப்படி பேச மாட்டாங்க. எம்ஜிஆரையும் விஜயும் யாராவது ஒப்பிடுவானா? சராசரி அதிமுக தொண்டை இதை ஏத்துக்க மாட்டான். அவர் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லா வேணா இருக்கட்டும் விஜய், எம்ஜிஆரோட நீ ஒப்பிடுவே அவரை? இது எதை காட்டுதுன்னா அதிமுகவின் பலவீனத்தை காட்டுது. விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டா திமுக ஜெயிக்கலான்றாங்க. ஏன்னா அதிமுக இன்னைக்கு கூட்டணி இல்லாம நிக்குது, பாத்தீங்கல்ல, தனியா நிக்கிறாங்க. பிஜேபிக்கு ஏன் அவர் தன்னோட பிறந்தநாள் வாழ்த்து கூட நன்றி தெரிவிக்கல? பிஜேபியோட சேர்ந்தா இஸ்லாமிய மக்களின் வாக்குகள் போயிடும், இருபத்தாறு தான் அவருக்கு குறி. பிஜேபியோட ஒட்டுமில்லை உருவமில்லை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க விரும்புகிறார். அதனால தான் வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த கட்சிக்கு கூட அவர் நன்றி தெரிவிக்காம இருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் கேம், அது ஒரு கால்குலேஷன். ஆகவே செல்லூர் ராஜு சொல்வது என்பது அபத்தமானது.
சராசரி அதிமுக தொண்டன் விஜயுடன் எம்ஜிஆரை ஒப்பிடுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
அவங்க கொள்கைகள் இன்னும் முழுசா சொல்லப்படலை அப்படின்னாலும் அவங்களுடைய ரீசன்ட் மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின் போது அவங்க கடிதங்கள் விட்டதுல வந்து சமத்துவம் அப்படிங்கிறத நோக்கி நகரணுன்றதெல்லாம் சொன்னது, முன்னாடி அவர் பேசும்போது தலைவர்கள் குறிப்பிட்டது, காமராஜர், அம்பேத்கர் எல்லாம் குறிப்பிட்டது, மாணவர்களை நோக்கி இந்த மூமெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் இந்த இத்தகைய பாதையை குறிப்பாக ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்துல சொல்றது என்னன்னா சிறுபான்மையினர்கள் மற்றும் பட்டியலினத்தவர்களுக்குடைய முன்னேற்றத்தை நோக்கி அவர் நகர விரும்புகிறார், ஒரு கொள்கை இப்படியாக இருக்குன்ற ஒரு யூகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இது வந்து இப்போ நீங்க சொல்றது போல திராவிடம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இதுவா இருக்கும் பொழுது அதற்கு சவால் விடும் வகையில திமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில இருக்கும் போது அவருடைய கொள்கைகள் எப்படி இருக்கும், இல்ல அதை பத்தின ஒரு பார்வையாக உங்களுக்கு என்ன இருக்கு?
இப்போ ஒன்றும் கிடையாது, ஒரு பார்வையும் கிடையாது. இதெல்லாம் வந்து பம்மாத்து வேலை பண்ணியிருக்காங்க, கொள்கை வெங்காயம்னு பேசிக்கின்னு சும்மா பேசுறதுக்கு எதனா வருவாங்க. அது நீங்கள் இவ்வளோ தூரம் நீட்டி முழக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாரும் பேசுறது தான் அவரும் பேச போறாரு. அண்ணா, கலைஞர், இது காமராஜர், அம்பேத்கர், பெரியாருன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு கதை. எதனா கொள்கைன்னு சிலதை பேசுவார், அதை பார்த்து மன்னிக்கணும். அதை பார்த்து வந்து யார் ஓட்டு போடுறாங்க? சாலிடாக இதுதான் கொள்கைன்னு சொல்லிட்டு போகிறவங்க பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள், இன்னொரு பக்கம் பிஜேபி, காங்கிரஸ் ஓரளவு சொல்லுச்சு. எக்ஸ்ப எஸ்பெஷலி கம்யூனிஸ்டுகளையும் பிஜேபியும் தவிர பேசிஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அடி அடித்தளம் வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இந்தியாவில் வேற யார் இருக்கா? எல்லாரும் எல்லாரோடையும் தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறான் இல்லையா? ஆகவே இந்த கொள்கையை வச்சுலாம் அவர் மக்கள் மத்தியில் ஈர்ப்பு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. புகழை வச்சு ஒரு சினிமா கவர்ச்சியை வச்சு மக்கள்கிட்ட போய் நிற்க போறாரு. கொள்கைன்னு ஏதாவது ஒரு நாலு பேசுவார். அதை ரொம்ப நீங்கள் ரோமங்களை பிளக்கக்கூடிய விவாதத்தில் அதில் ஈடுபட வேண்டாம்.
ஓகே, ஸோ ஒரு மாற்று வேணும்னு எதிர்பார்க்கிற பாயிண்ட்ல தான் விஜய் இருக்காரு.
அவ்வளவுதான். இப்ப இருக்க மூஞ்சியெல்லாம் பிடிக்கல, புது மூஞ்சி வேணும்னு ஜனங்க விரும்புறாங்க, அவ்வளவுதான். அது போய் நிற்குவாங்க. Again I'm telling is will be a disruptor, அதுதான். ஆனால் அதனால தான் அது பாத்தியதை திமுக அதிகம்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.